பல வீடியோக்களில் நான் மீண்டும் மீண்டும் கூறியுள்ளேன், அமெரிக்கா காசாவை எடுத்துக்கொள்ளும் என்று. இதனுடன் தொடர்புடையதாக நான் முன்பு ஒரு வீடியோவில் கூறிய சில விஷயங்களை இன்னும் கொஞ்சம் விளக்கமாக கூறுகிறேன். அமெரிக்கா ஏன் எடுத்துக்கொள்ளும் என்று உறுதியாக சொல்ல முடியும் என்பதற்கான காரணம் என்ன? மற்ற நாடுகளில் எதிர்ப்பு வந்துவிட்டாலும் அவர்கள் சொல்வதைப் போல இந்த எதிர்ப்பை வார்த்தைகளில் மட்டுமே அடக்க முடியும். இவர்களால் குறிப்பிடத்தக்க எதையும் செய்ய முடியாது. இதற்கு சில காரணங்கள் உள்ளன. இதை புரிந்து கொள்ள சில விஷயங்களை அறிந்திருக்க வேண்டும். அமெரிக்காவின் நட்பு நாடுகளில் ஜோர்டான் ஒன்றாகும். அதேபோல் எகிப்தை எடுத்துக்கொள்ளுங்கள், சவுதி அரேபியா எடுத்துக்கொள்ளுங்கள், யுஏஇ எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த நாடுகளை பாருங்கள். இங்குள்ள வஹாபிகள் அவர்களின் பெரிய நாடான கத்தரை எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த நாடுகளுக்கு எல்லாம் மிகப்பெரிய ஒரு சம்பவம் பொலிட்டிக்கல் இன்ஸ்டபிலிட்டி ஆகும். அதாவது எந்த கருத்திலும் எதுவும் நடக்கலாம். அதுதான் இதன் மிகப்பெரிய பிரச்சினை. அரசியல் உறுதியற்ற தன்மை இல்லாத அங்கு ஆள்பவர்கள் எந்த நேரத்திலும் தவறாக நடந்து கொள்ளலாம். இத்தகைய நாடுகளில் மன்னர்கள், கிங், கிராப், பாப்பு போன்றோரே முதன்மையாக இருப்பார்கள். ஜனநாயக முறை என்று சொல்வது வெறும் பெயரளவே. இந்த நாடுகளில் எல்லாம் ஒரு அதாரிட்டேரியன் டிக்டேட்டர்ஷிப் உள்ளது. இந்த நாடுகளில் எல்லாம் அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய அப்பர் ஹேண்ட் உள்ளது என்பது உண்மையாகும். அதுதான் இதன் விஷயம். ட்ரம்ப் காசாவை அமெரிக்கா எடுத்துக்கொள்ளும் என்று சொன்னபோது நான் தெளிவுக்காக பலரிடம் கேட்டபோது எனக்கு இதனுடன் தொடர்புடைய எக்ஸ்பர்டைஸ் உள்ளது. அமெரிக்காவில் இருந்தாலும் இந்தியாவில் இருந்தாலும் இது மிடில் ஈஸ்ட், வெஸ்ட் ஏசியா போன்றவற்றுடன் தொடர்புடையது. அவர்களுக்கு இதை பற்றி தெளிவாக தெரியும். இது நடக்கும், ஏனெனில் ட்ரம்ப் ஒரு சொல்யூஷன் செய்வார். இது ஒரு பைபிளிக்கல் ப்ராபசி ஆகும். அதன்படியே ட்ரம்ப் செயல்படுவார். ட்ரம்ப் வைத்த ஒரு வார்னிங் கவனிக்க வேண்டும். அதாவது காசா அமெரிக்காவுடையதாகும். அமெரிக்காவின் காசா, அதாவது லாங் டேர்ம், அதற்குள்ள பாலஸ்தீனர்கள் இருக்கக்கூடாது. எப்படியாயினும் இப்போது மற்ற சில நாடுகள் எதிர்ப்பும் ஐரோப்பிய நாடுகள் சொன்னாலும் அமெரிக்கா அதை பொருட்படுத்தாமல் தள்ளிவிட்டது. அதுதான் அமெரிக்க அட்மினிஸ்ட்ரேஷன். அதை பற்றி நீங்கள் கவனிக்க வேண்டும். அமெரிக்க டெமோக்ராட்ஸ் கட்சியின் தலைவர்கள் யாரும் இதை பற்றி ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. ஏனெனில் இது அமெரிக்க மக்களின் தீர்மானம். இதற்குள் எப்படி அமெரிக்கா அங்கு டிப்ளமேட்டிக் சொல்யூஷன்ஸ் செய்யும்? உங்களுக்கு நினைவிருக்கலாம், நான் முன்பு ஒரு வீடியோவில் கூறியிருந்தேன், இந்த கதை எகிப்து என்றால் ஜோர்டான் இதன் பணி தொடங்கியது, இதன் அட்வான்ஸ் கேம் கொடுத்தது, அமெரிக்கா இன்ஸ்பெக்ட் செய்வது எல்லாம். இதன் பிறகு ட்ரம்பின் இரண்டு ஸ்டேட்மெண்ட்ஸ் வந்த பிறகு அதன் பணி நிறுத்தப்பட்டது. திடீரென காரணம் இந்த நாடுகளுக்கு பயம் காரணமாக பணி நிறுத்தப்பட்டது. அப்போதுதான் ட்ரம்பின் ஸ்டேட்மெண்ட் வந்தது.
இந்த காசாவுடன் தொடர்புடைய பாலஸ்தீனர்களை அங்கு எடுக்காவிட்டால் எகிப்தை எடுத்துக்கொள்ளுங்கள், ஜோர்டானுக்கு அமெரிக்கா தடை அல்ல என்று சொல்லும். பதிலாக அமெரிக்கா அவர்களுக்கு கொடுக்கும் பினான்ஸ், அதாவது பணம் நிறுத்தப்படும் என்று சொல்கிறது. நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், ஜோர்டானின் பட்ஜெட் என்பது ஏறக்குறைய ஆறு முதல் ஏழு பில்லியன் டாலர் ஆகும். டாலரின் ஜோர்டானிய கரன்சி வேறு. பில்லியன் கணக்கிட இதற்குள், அதாவது பட்ஜெட் சப்போர்ட், அவர்கள் ஒவ்வொரு வருடமும் வழங்கும் பட்ஜெட்டின் இருபது சதவீதம் அமெரிக்காவின் பார்ட் பணம் கொடுக்கப்படுகிறது. இருபது சதவீதம் மொத்தம் ஆறு முதல் ஏழு பில்லியன் வரை உள்ளது. அதன் இருபது சதவீதம் அமெரிக்க ஃபண்டாகும், நேரடியாக ஜோர்டானுக்கு கொடுக்கப்படுகிறது. எதற்காக? கல்வி, அங்குள்ள அடிப்படை வசதி வளர்ச்சி, இஸ்லாத்தை மோடிஃபை செய்ய. அதனால்தான் ஜோர்டானும் கிங் இஸ்லாத்துடன் மாறிப்போகிறது. பேசிக் மீன்ஸ் உணவு, இவற்றுக்கு சப்போர்ட்டிவ் ஃபண்ட் என்று சொல்லி அமெரிக்கா வருகிறது. முதலில் அதை புரிந்து கொள்ளுங்கள். அந்த மன்னர் நேரடியாக நபி முகம்மதின் நேரடி உறவினர் என்று புஸ்தகம் சொல்கிறது. அந்த உண்மை அவர் அப்து என்று சொல்கிறார். ஜோர்டானிய கிங் அப்துல்லா. அடுத்த சப்போர்ட் யுஎஸ் எய்ட்ஸ், அதாவது அங்கு ஹாஸ்பிடலில் டாக்டர்களை படிக்க வைத்தல், நர்ஸ்களை படிக்க வைத்தல், ஹெல்த், குழந்தைகளுக்கு நோய் தடுப்பு நடவடிக்கைகள், இவையெல்லாம் அமெரிக்க உதவி இல்லாமல் எப்படி? நீங்கள் ஒவ்வொரு தடவையும் எடுத்து பாருங்கள். இவை அனைத்தும் அமெரிக்காவே ஃபண்ட் செய்கிறது. அதாவது குழந்தைகளுக்கு நோய் தடுப்பு மருந்துகள், அங்குள்ள மக்களுக்கு மருத்துவ வசதிகள், இவற்றுக்கு அந்த நாட்டிற்கு கேப்பபிலிட்டி இல்லை. அங்கு ரிசர்ச், ஆரோக்கியத்துடன் தொடர்புடைய ஆராய்ச்சி அமெரிக்க ஃபண்ட் ஆகும். பிடி கிடைத்ததா சம்பவம்? அதாவது கல்வி, உள்கட்டமைப்பு, ஆரோக்கியம், மேலும் அங்குள்ள பல பல்கலைக்கழகங்களில் அவர்களுக்கு ஃபண்டிங், ஆசிரியர்களுக்கு ஊதியம் கொடுக்க இந்த நாடு முழுவதும் அமெரிக்காவின் காலில் கொண்டு வைக்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக நான் கூறிய பட்ஜெட் எவ்வளவு என்பதை எடுத்துக்கொள்ளுங்கள். ஐஎம்எஃப் மற்றும் வேர்ல்ட் பேங்கின் லோன் நேரம், இந்த இரண்டும், அதாவது வேர்ல்ட் பேங்கும் ஐஎம்எஃப்பும் அமெரிக்காவுடையவை. அடிப்படையில் மற்ற நாடுகள் உறுப்பினர்கள் என்று மட்டுமே உள்ளது. அதன் முக்கிய ஷேர் அமெரிக்காவில் உள்ளது. எந்த நாட்டிற்கும் அமெரிக்கா ஃபண்ட் கொடுப்பதுடன் தொடர்பு படுத்த. மீண்டும் கூறுகிறேன், ஐஎம்எஃப்பின் உள்ளே பதினாறு சதவீதம் அமெரிக்காவின் ஸ்டேக் ஹோல்டர் ஆகும்போது அமெரிக்கா இந்த ஃபண்ட் கொடுக்க முடியாது. இதேபோல் வேர்ல்ட் பேங்க் நேரடியாக அமெரிக்க குடிமகனாக உள்ளது. காரணம், முழுமையான கட்டுப்பாடு அமெரிக்காவிடம் உள்ளது. ஃபண்ட் கொடுக்கும், அது பீட் செய்யும். காரணம், இந்த இரண்டு நாடுகளும் விண்ணப்பித்த ஃபண்டின் இவ்வளவு சதவீதம் வாங்கி கொண்டிருக்கும். ஐஎம்எஃப் மற்றும் வேர்ல்ட் பேங்கின் ஃபண்ட் இல்லை என்றால் நீங்கள் ஜோர்டான் என்று சொல்லும் நாட்டை பற்றி சிந்தித்திருக்கிறீர்களா? அந்த நாடே சரிந்துவிடும். இதுதான் சம்பவம். பின்னர் இங்கிருந்து ஃபோரின் எஸ்டேட் ஃப்ராக்ஸ் மிக அதிகமாக யுஎஸ்.
காரணம், இவ்வளவு பெரிய பொருட்களை ஏறத்தாழ இரண்டு பில்லியன் மதிப்பில் இவர்கள் அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் செய்கிறார்கள். அதற்கு மேல் யுஎஸ் முப்பது சதவீதம் டாரிஃப் வந்துவிட்டால் இங்கு முழு ஃபோன் எக்ஸ்சேஞ்ச் டேட்டா டைம் இவை அனைத்தும் புரிந்து கொள்ள வேண்டியவை. அதனால் இந்த பேச்சு மட்டுமே உள்ளது. காரணம், ஒரு நாள் ஓடுவதற்காக இந்த சொல்லப்படும் அமெரிக்கா கொடுக்காவிட்டால் இந்த நாடு இல்லாமல் போகும். எதையாவது ஹாஜிமார்கள் உணவு சாப்பிட்டு முன்னேறி செல்வார்கள். நாம ஈரானில் என்ன நடந்தது என்று பார்த்தோம். அதே போல மற்ற பல மிக முக்கியமான ஒரு புள்ளியை கொடுக்கும் பட்ஜெட்டல் சப்போர்ட் உள்ளே, அதாவது இந்த ஜோர்டானின் ஆயுதங்கள் மற்றும் போலீஸுக்கான உபகரணங்கள் வாங்குவதற்கு அமெரிக்கா ஒரு ஸ்பெசிபிக் அமௌண்ட் கொடுக்கிறது. பட்ஜெட்ரி சப்போர்ட், எக்ஸ்டென்ட் சப்போர்ட் என்ன வாங்குகிறார்கள் என்பதை அறிவிக்க வேண்டும். போலீசாருக்கு ட்ரைனிங் கொடுப்பதற்கான வெப்பன்ஸ் வாங்க வேண்டும். படையினருக்கு வெப்பன்ஸ் வாங்க வேண்டும். இவை வாங்குவதற்காக அமெரிக்கா அங்கு பணம் கொடுக்கிறது. பிறகு அமெரிக்கா அந்த பணத்தை அவர்களுக்கு லோன் ஆக கொடுக்கும். இத்தகைய நாடுதான் இந்த ஜோர்டான். அந்த ஜோர்டான் எப்படி ஒரு இண்டிபெண்டன்ட் முடிவெடுக்கும் என்று சொல்வது? அதுதான் அவரது தலையில் முழுவதும் அமெரிக்காவின் பக்கம் குத்தி வைக்கப்பட்டுள்ளது. ஒரு தவறும் செய்ய முடியாது. அதனால தான் நான் கூறினேன், அமெரிக்கா சொல்லும் இந்த சம்பவத்தில் ஜோர்டான் மௌனம் சாதிப்பது அல்லது ஜோர்டான் அழித்துவிடும், அல்லது இந்த ஜோர்டான் கிங் அங்கு இருக்க மாட்டார். நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், இந்த கத்தரின் ஆட்கள் அனைவரையும் அங்கு இருத்துவிப்பது அமெரிக்காவே. தவறிவிட்டால் இவ்வளவுதான் இந்த நாடுகள். இனி எகிப்துக்கு செல்கிறோம். நீங்கள் எகிப்தின் பொருளாதாரத்தை பற்றி படிக்கும்போது புரிந்து கொள்ள வேண்டியது மிகவும் மோசமான பொருளாதாரம். கடந்த முப்பது நாற்பது ஆண்டுகளாக எகிப்து எதிர்கொள்வது அரசியல் பிரச்சினை அங்கு உள்ளது. முஸ்லிம் பிரதர்ஹுட் கொண்டு வரும் இஸ்லாமிய தீவிரவாதம் அந்த நாட்டை முழுமையாக அழித்து கொண்டிருக்கிறது. அங்குள்ள அரசாங்கத்தின் மிகப்பெரிய உதவி அமெரிக்காவும் ஐரோப்பிய யூனியனும் ஆகும். ஐரோப்பிய யூனியனின் உதவி மிகவும் லிமிடெட். காரணம் அவ்வளவுதான், ஒன்று கொடுக்கும். ஆனால் அமெரிக்காவின் உதவி லிமிடெட் அல்ல. அந்த நாட்டிற்கு தேவையான போதுமான பொருட்களை வேர்ல்ட் பேங்கிடம் சொல்லும். இந்த எகிப்தின் மொத்த பொருளாதாரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். பத்து பில்லியன் பதினோரு பில்லியன் ஆகும். அதன் உள்ளே பட்ஜெட்ரி சப்போர்டட் முப்பது சதவீதம் அமெரிக்கா கொடுக்கிறது. எத்தனை பில்லியன் ஆகும் நேரடியாக கொடுப்பது? பின்னர் வேர்ல்ட் பேங்கின் ஐஎம்எஃப்பின் லோன் ஏறத்தாழ பதினோரு பில்லியன். இதை அமெரிக்கா தரும். ஃபோரின் கரன்சி எஸ்போ ஒரு விஷயம் புரிந்த போது எகிப்திலிருந்து வந்த நாடு இம்போர்ட் அது மிகவும் குறைவாக முன்பு பிடிக்கும். காரணம் பணம் இல்லை, ஃபோரின் எக்ஸ்சேஞ்ச் இல்லை. காரணம் ஃபியூவல் அனாலிசிஸ்ட் போன்றவற்றை வாங்கும். அந்த நாட்டில் ஒரு பெரிய பொருளாதார நெருக்கடி இருந்தது. சிந்தித்து பார்த்தால் சுயஸ் கால்வாயை ஆபரேட் செய்ய செக்யூரிட்டி கொடுக்கும் வரை முடியவில்லை.
காரணம், ஏறத்தாழ ஒவ்வொரு ஆண்டும் அவர்களுக்கு ஏழு கே பில்லியன் ஆகும்போது விற்றுக்கொண்டிருந்த அந்த பொருள் மிகவும் சிறியதாகி போகும். காரணம், அந்த பொருள் அந்த ஒரு நெருக்கடியை நேரடியாக எதிர்கொள்ளும் நாடுதான் எகிப்து என்று சொல்வது. அந்த நாட்டிற்கு அமெரிக்காவும் உதவி செய்யாவிட்டால் நாடு மூடிப்போகும். ஏமனை விட அதிகமாக பட்டினி நாட்டாக மாறிவிடும். இனி இந்த நாட்டின் வேறு சிறப்பு தெரியுமா? இங்கு அரசாங்கம் ரேங்கிங் ஷோ ஆகும். தனியார் மயமாக்கல் மட்டுமே கொஞ்சம் உள்ளது. அவர்கள் இதை பிரைவேட் செய்ய முயற்சி செய்கிறார்கள். ரிஃபார்ம் ஸ்ட்ரக்சர் அந்த அரசாங்கம் வருகிறது. இவர்களுக்கு உக்ரைன் ரஷ்யா போரிட.